தமிழகத்திலேயே முதன்மையான மாவட்டமாக வழிநடத்திய எங்களை போன்ற இளைஞருக்கு மட்டுமல்லாமல் அத்துணை பேருக்கும் நல்ல ஒரு பண்பாளராக பணி செய்து கொண்டிருக்கின்ற கல்வியின் தந்தை மரியாதைக்குரிய கே. வசந்தராஜ் அண்ணார் அவர்களை சிறப்புரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
கடந்த 22ஆம் தேதி காஷ்மீரிலே மிக கொடூரமான முறையிலே 26 அப்பாவி இந்துக்கள் சுற்றுலா பயணிகள் படுகொலையை கண்டித்து இன்று இந்த கோவை வடக்கு மாவட்டத்தின் சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆற்றல் மிக தலைவர் அண்ணன் மாரிமுத்தண்ணன் அவர்களே, இந்த மாவட்டத்துடைய முன்னாள் பொதுச் செயலாளர் அண்ணன் சத்தியமூர்த்தி அண்ணன் அவர்களே, விக்னேஷ் அண்ணன் அவர்களே, மணிகண்டன் அவர்களே, சொன்ன மாதிரி உலக வரைபடத்திலே உலக வரலாற்றிலே ஒரு கருப்பு தினம் இருக்குன்னா அது கடந்த 22ஆம் தேதி தான். வேற எந்த ஒரு நாட்டிலும் எந்த ஒரு நேரத்திலும் இத்தகைய கொடூரமான ஒரு சம்பவம் இதுவரைக்கும் நடந்ததே இல்லை. ஒரு குறிப்பிட்ட ஒரு மதத்தை கேட்டு, நீ இந்துவான்றதை கேட்டு ஆராய்ந்து மிக கொடூரமான முறையிலே படுகொலை ஆனது நம்ம காஷ்மீர் பகல்காமிலே நடைபெற்றது. சிந்தித்து பாருங்கள், எந்த மாதிரி இருக்கும் நாம் அந்த மாதிரியான சூழ்நிலைக்கு போயிருந்தா. ஒரு நாளைக்கு 30,000 பேத்துக்கு மேல அங்க சுற்றுலா வந்துகிட்டு இருக்கோம். இந்தியா முழுவதும் இருந்து அங்க சுற்றுலா போயிட்டு இருக்காங்க. அது மிகப்பெரிய ஒரு சொர்க்க பூமி. நம்ம குடும்பத்தோடு போகும் பொழுது நம்ம கணவரோ அண்ணனோ தம்பியோ இந்த மாதிரி படுகொலை ஆகும்போது அங்க இருக்கக்கூடிய மகளிருடைய மனநிலை எவ்வாறு இருந்திருக்கும், கொஞ்சம் அவங்களுடைய மனநிலையிலிருந்து நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு பெண்மணி என்னையும் சேர்த்தி கொன்றுங்க அப்படின்னு சொல்லும் போது, கணவரை கொன்றாங்க என்னையும் சேர்த்தி கொன்றுங்கன்னு சொல்லும் பொழுது, நீ போய் மோடி கிட்ட போய் சொல்லு என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதாபிமான அற்ற ஒரு மிருகத்தை கூட நாம் அந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டோம். ஒரு நாயை கூட அந்த மாதிரி சொல்றதுக்கு நமக்கெல்லாம் மனசு வராது. அதை போல மிக மிருகத்தனமான ஒரு செயலை செய்திருக்கிறார்கள். இந்தியாவே அழுது கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு மட்டும்தாங்க இந்தியாவிலே வித்தியாசமான ஊரு. தமிழ்நாடு வெஸ்ட் பெங்கால் தான் அண்ணா பேசும்போது சொன்னாங்க. இந்தியாவில நம்ம அரசியல் தலைவர்கள்லாம் என்ன சொல்லி கொண்டு இருக்கிறாங்க, இது ஒரு மதத்தை பார்த்து இந்த கொலை முயற்சியா பயங்கரவாத தாக்குதலாம் நடக்கல, இது நரேந்திர மோடி அவர்கள் இந்த காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்தை 370 ரத்து செஞ்சார், அதனாலதான் இந்த மாதிரி நடக்குது, அதனாலதான் இந்த மாதிரி மனக்குமரல் அவங்க இந்த மாதிரி பண்றாங்கன்னு சொல்லி இந்த தேசத்துக்கு விரோதமாக தேச விரோதிகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஊரும் அரசியல்வாதிகளும் இந்த தமிழ்நாட்டில தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஏதோ இதுக்கு முன்னாடி காஷ்மீர் அமைதி பூங்காவாக இருந்ததாகவும், நரேந்திர மோடி அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் 370 ஏதோ அமைதியா இருந்த காஷ்மீரை 370 சட்டப்பிரிவை ரத்து செய்து இப்ப அதனால ஏதோ கலவரம் ஆகிற மாதிரி இந்த அரசியல் தலைவர்கள், இந்த திருமாவளவனை போன்ற இந்த அரசியல் தலைவர்கள் எல்லாம் சொல்லுவதை பார்க்கும் பொழுது மிகவும் கண்டனத்துக்குரியது. அண்ணன் சொன்னாரு, விக்னேஸ்வரன் பேசுமா, அவங்க எல்லாம் சுட்டு தள்ளுங்க, ஒரு 4 பேர்த்த சுட்டு தள்ளுனா அதுக்கப்புறம் எவனுமே பேச மாட்டான் தமிழ்நாட்டுல. காஷ்மீரோட பிரச்சனை இன்னைக்கு நேற்று இல்ல, நம்ம சுதந்திரம் பெற்றதிலிருந்தே இந்த காஷ்மீரோட பிரச்சனை இருந்து கொண்டிருக்கிறது. நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும், பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்னா என்ன அப்படின்னு சொல்லி. சுதந்திரம் அடையும் போது பாகிஸ்தான் தனி நாடாகவும் 567 சமஸ்தானங்களை கொண்டு இந்தியாவை தனி நாடாக கொடுக்கும் போது இந்த காஷ்மீர் சமஸ்தானம் அந்த ராஜா மட்டும் நான் தனி நாடா இருந்துக்கிறேன்னு சொல்லிட்டு இந்தியாவோட இணையாமல் இருக்கிறார். தனி நாடா இருக்கு. ஒரு பக்கம் இந்தியா, ஒரு பக்கம் பாகிஸ்தான், காஷ்மீர் ஒரு தனி நாடா இருக்கு, இணையாம இந்தியா கூட இணைய மாட்டோம்னு அந்த ராஜா சொல்லி. அப்ப பாகிஸ்தான் காஷ்மீர் மேல போரிட்டு முழுமையான காஷ்மீரை ஆக்கிரமித்து காஷ்மீரை தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரும்போது அந்த ராஜா இந்தியா கிட்ட வந்து சரணடைந்து இந்தியாவுக்கு அந்த காஷ்மீரை நாங்க கொடுக்குறோம், இந்தியாவோட காஷ்மீரை இணைச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த ஒப்பந்தத்துல கையெழுத்து போடும் பொழுது இந்தியா திருப்பி அந்த பாகிஸ்தான் ஆக்கிரமிச்சதெல்லாம் திருப்பி அடிச்சுட்டு இருக்கும் பொழுது 70% பாகிஸ்தானை நம்ம வந்து கைப்பற்றின சூழ்நிலையில அன்னைக்கு இருந்த பிரதமர் நேரு அவர்கள் உலக சமாதானத்துக்கு நீதிமன்றத்துக்கு போய் என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கோ அதை அப்படியே மெயின்டைன் பண்ணலாம், போர் இருக்கக்கூடாதுன்னு சொல்லும் பொழுது என்னைக்கு அந்த போர் நின்றுச்சோ அப்ப 70% பாகிஸ்தான் இந்த காஷ்மீர் நம்ம கிட்ட இருந்துச்சு, 30% பாகிஸ்தான் கிட்ட இருந்துச்சு. ஒரு நாள் 2 நாள் நேரு பேசாம இருந்திருந்தா முழு காஷ்மீரும் இந்தியாவுடைய கட்டுப்பாட்டில் இருந்திருக்கு, இன்னைக்கு ஆக்கிரமிப்பு இருந்திருக்காது, காஷ்மீர்ல உள்ள பிரச்சனைகள் இருந்திருக்காது. அந்த 30% காஷ்மீரை ஆக்கிரமித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பாகிஸ்தான் இந்த 65 ஆண்டுகளுக்கு மேலாக காஷ்மீர்ல தொடர்ந்து பயங்கரவாதத்தை ஊக்குவித்து வந்துட்டு இருந்தாங்க. அந்த நாட்டுல கள்ள நோட்டு அடிப்பாங்க, இங்க கொடுப்பாங்க. அந்த நாட்டுல இருந்து தீவிரவாதிகளை இங்க அனுப்பிச்சு வைப்பாங்க. தினந்தோறும் அண்ணன் சொன்னார், தினந்தோறும் அங்க தீவிரவாத தாக்குதல், தினந்தோறும் அங்க குண்டு வெடிப்பு இல்லாத நாளே இல்லை. தீபாவளிக்கு பட்டாசு வெடித்தால் கூட அங்க வந்து வெடிகுண்டு வெடிப்பதை போலத்தான் அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய சூழ்நிலை இருந்து கொண்டு இருந்துச்சு. நமக்காக எல்லையில போராடக்கூடிய ராணுவ வீரர்களை தினந்தோறும் கல்லெடுத்து அடித்து கொண்டு கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையும் தினந்தோறும் பல லட்சக்கணக்கான பொதுமக்களும் நம்மளுடைய ராணுவ வீரர்களும் கொண்டு கூச்சாங்க இந்த 60-70 ஆண்டு காலமாக. இந்த சூழ்நிலைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் வண்ணமாக நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்தோடனே அந்த 370 சட்டப்பிரிவை ரத்து செய்தார். சுதந்திரம் அடையும் பொழுது நமக்கு தனி கொடி இருக்கும், காஷ்மீருக்கு தனி கொடி, நமக்கு தனி பிரதமர் இருப்பார், காஷ்மீருக்கு தனி பிரதமர் இருப்பார், நமக்கு தனி அரசியல் சாசன சட்டம், காஷ்மீருக்கு தனியான சட்டம். காஷ்மீர்ல போய் நம்ம பூமி வாங்க முடியாது, காஷ்மீர்ல பெண்களை திருமணம் செய்து இங்க வந்தாங்கன்னா அந்த அவங்களுக்கான உரிமைகள் இருக்காது, காஷ்மீர்ல தாழ்த்தப்பட்டவர்களுக்கான அந்த ரிசர்வேஷன் இருக்காது, கணக்கு யாரும் கேட்க முடியாது. தீவிரவாதத்தோடைய கூடாரமாக காஷ்மீர் இருந்துச்சு. கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் ஒரே நாடாக மாற்ற அந்த ஆர்டிகல் 370 ரத்து செய்தார் நரேந்திர மோடி அவர்கள். அண்ணன் சொன்ன மாதிரி இந்த 11 ஆண்டுகளும் ஒரு தீவிரவாத தாக்குதல் இல்ல. தீவிரவாதிகளும் ஓடி ஒளிந்தார்கள். கல்லெடுத்து வீசியவர்களும் ஆள் இல்ல. பயங்கரவாதிகள் உள்ள வரல, கள்ள நோட்டு உள்ள வரல. காஷ்மீர் அமைதி பூங்காவாக மாறிச்சு. இந்த 10-11 ஆண்டுகளாக காஷ்மீர் எப்படி இருந்த காஷ்மீர் எப்படி மாறி இருக்கு. ஒரு நாளைக்கு 30,000 பேர் அந்த பகல்காமுக்கு சுற்றுலா போறாங்க. உலகத்துடைய சொர்க்கமாக மாற்றி காமித்தவர் நரேந்திர மோடி அவர்கள். சுற்றுலால அந்த காஷ்மீர் மக்களுடைய பொருளாதாரம், பெரும்பாலும் அவங்க இஸ்லாமியர்கள் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. காஷ்மீர் மக்களுடைய பொருளாதாரம் எல்லாம் பன்மடங்கு உயர்ந்துச்சு. முன்னாடி வேலையே இருக்காதுங்க, ஒரு வேலையும் இல்ல. பாகிஸ்தான்ல இருந்து கள்ள நோட்டு கொடுத்து கல்லெடுத்து அடிக்கிறது மட்டும்தான் வேலையாக இருந்துச்சு. நாம வந்ததுக்கு அப்புறம் அவங்கெல்லாம் தொழில் பண்ண ஆரம்பிச்சா, சுற்றுலா பயணிகள் வர ஆரம்பிச்சாங்க, அவங்களுடைய வாழ்வாதாரம் மாறிடுச்சு. இதுக்கு முன்னாடி தொடர்ந்து பொய் பிரச்சாரம் பண்ணுவாங்க. மோடி அவர்கள் ஆட்சி, பிஜேபியோட ஆட்சி வந்தாங்க யாரும் இருக்க முடியாதும்பாங்க. தமிழ்நாட்டில் அப்படிதான் 11 வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பிஜேபி ஆட்சிக்கு வந்தா சிறுபான்மையர்கள் நிம்மதியாக வாழ முடியாதுன்னு சொல்லி. ஆனா இந்த 11 ஆண்டு காலமாக அவங்க நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதே சூழ்நிலை தான் பாகிஸ்தான் இந்த காஷ்மீர்லயும் அவங்க வந்து வர வர அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தேச பக்தர்களாகவும் நரேந்திர மோடி மீதும் அன்பை பெற்றிருக்கிறார்கள். ஏன்னா நாங்க எப்படி இருந்த நாங்க இவ்வளவு சுபிட்சமாக இவ்வளவு செல்வ செழிப்போட பொருளாதாரத்தை வாழ்ந்துட்டு இருக்கோம். நாங்க எல்லாம் தேசிய சிந்தனை நோக்கி இந்த காஷ்மீர் வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த மாதிரியான கோழைத்தனமான ஒரு தாக்குதலை பாகிஸ்தான் அவங்களோட தூண்டுதல்ல அவங்களோட ஆதரவுல இந்த மாதிரியானது நிகழ்ந்திருக்கிறது. ஆனா ஏதோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் என்ன சொல்றாங்க, இது ஏதோ நரேந்திர மோடி வந்து 370 ரத்து செய்த உடனே அது வந்துச்சு. இந்த 370 ரத்து செய்ததுக்கு அப்புறம் தான் காஷ்மீர் சொர்க்க பூமியாக மாறி இருக்கிறது. நீங்க தெரியும், இந்த நாடு வேண்டாம், எங்களுக்கு தனி நாடு கொடுன்னு சொல்லி சுதந்திரம் அடைந்தோட பாகிஸ்தானுக்கு போனவங்க எல்லாம் இன்னைக்கு கள்ளத்தனமாக இங்க வந்து எல்லையில திருட்டுத்தனமாக இங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தானர்கள் எல்லாம் புடித்து தூக்கி வெளியே வீசும்போது அவன் சொல்றான், நான் இந்தியாவில தான் இருப்பேன்னு சொல்றான். எப்படி ஒரு காலம் மாறி இருக்குன்னு பாருங்க. எனக்கு இந்தியா வேண்டாம், தனி நாடு வேணும்னு போனவெல்லாம் இன்னைக்கு திருட்டுத்தனமாக வந்து இந்தியாக்குள்ளதான் இருப்பேன்னு சொல்லக்கூடிய நிலைமையை மாற்றி இருக்கிறார் காஷ்மீர்ல நரேந்திர மோடி அவர்கள். இந்த மாதிரியான சூழ்நிலையில நம்ம இது ஒண்ணும் புதிதில்லை. 1950ல போர் இருந்திருக்கு, 1961ல காஷ்மீர்ல போர் இருந்திருக்கு, 1970ல போர் இருந்துச்சு. கடந்த கார்கில் ஆக்கிரமிப்ப 1998ல போர் நடந்துச்சு. 4 போர்லயும் நாம தான் வெற்றி அடைந்தோம். பல தோல்வி பாகிஸ்தானுக்கு ஆயிருக்கு. 1998ல போர்ல பார்க்கும்போது தெரியும், நம்ம கார்கில் அவங்க ஆக்கிரமிப்பு பண்ணும்போது அன்னைக்கு இருக்கக்கூடிய அமெரிக்கால பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருந்தாங்க. நீங்க போர் செய்யக்கூடாது, அதை அப்படியே விட்டுருங்க, அந்த கார்கில் ஆக்கிரமிப்பு பண்ணாங்க. இல்லைன்னா காஷ்மீர் அழிந்து விடும், எங்க அவங்க கிட்ட அணு ஆயுதம் இருக்குன்னு அமெரிக்கா மிரட்டினாங்க. அப்ப இருக்கக்கூடிய நம்மளுடைய பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் என்ன சொன்னாரு? இன்னைக்கு நைட்டுக்குள்ள காஷ்மீர் அழிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஆனா நாளைக்கு சூரியன் உதயம் போது உலக வரைபடத்தில் பாகிஸ்தான் ஒரு நாடு இருக்காது அப்படின்னு சொல்லி அமெரிக்கா எச்சரித்தார். நம்ம 1970 போர்லயே, அதுக்கு முன்னாடி பாகிஸ்தான் பெருசா இருந்துச்சு, பங்களாதேஷாக நம்ம பிரிச்சு கொடுத்தோம். பாகிஸ்தானோட வரைபடத்தை மாற்றி அமைத்தோம் 1970 போர்களில். நிச்சயமாக நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு சொல்லி இருக்கிறார், இதுவரை ராணுவ வீரர்கள் மேல தாக்குதல் நடந்துட்டு இருந்துச்சு, முதல் முறையாக அப்பாவி மக்கள் மீது நேரடியாக தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. நரேந்திர மோடி அவர்கள் எடுத்த உடனே அவங்க அடி வயிற்றுல கை வைக்கிற மாதிரி நம்ம சிந்து நதி, அவங்களுக்கு போயிட்டு இருந்த சிந்து நதியை தடை செய்தார். அங்க தண்ணீர் கொடுக்காம நிறுத்தி இருக்காரு. அங்கிருந்து பொருளாதார தடை விதித்திருக்கிறார். அங்க அவங்களுக்கு வாழ முடியாது. தண்ணி இல்லாத சூழ்நிலையில பல பல லட்சக்கணக்கான பேர்த்தோட வாழ்வாதாரம் கேள்விக்குறியா இருக்கு. அவங்களோட பொருளாதாரம் அது மாதிரிதான் படுவீழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக அவங்களுடைய உள்நாட்டுல பெரிய போராட்டங்கள் வெடித்து வருகின்ற காலகட்டத்தில் அந்த பாகிஸ்தான்றது உலக வரைபடத்தில் சின்ன பின்னமாக போகக்கூடிய சூழ்நிலை வெகு சீக்கிரமாக வரும். அதற்கான அனைத்து வேலைகளையும் நரேந்திர மோடி அவர்கள் செய்வார். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டில தான் பயங்கரவாதம் அதிகமா இருக்கக்கூடிய மாநிலம் எது அப்படின்னு சொன்னா அது நம்ம காஷ்மீர், நம்மளுடைய வெஸ்ட் பெங்காலும் தமிழ்நாடு தான். வெளிநாட்டிலிருந்து நிறைய பேர் கள்ளத்தனமாக இங்க வந்து எப்படி வெளிநாட்டுக்காரன் நமக்கு எதிராக போராடுறானோ அதே போல வெளிநாட்டிலிருந்து கள்ளத்தனமாக இங்க ஊடுருவி இங்க வாழ்ந்து கொண்டு இந்தியாவுக்கு எதிராக வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பயங்கரவாதிகள் இங்க ஊடுருவிட்டு இருக்காங்க. வெஸ்ட் பெங்கால் ஐடி கார்டை போட்டு, ஆதார் கார்டை போட்டு, ரேஷன் கார்டை போட்டு, ஓட்டு வேணுன்றக்கா வாக்காளர் அட்டையை கொடுத்து வரவேற்றுக் கொண்டிருக்கிறாங்க, சிறப்பு கம்பளம் கொடுத்து மம்தா பானர்ஜி. அதே போலதான் தமிழ்நாட்டிலையும் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவான சூழ்நிலை இருக்கு அப்படின்னு சொன்னா தமிழ்நாடு வெஸ்ட் பெங்காலும் தான். காலில் குண்டு வெடிச்சு சிலிண்டர் வெடிச்சதும்பாங்க. கோயம்புத்தூர்ல குண்டு வெடித்து 54 அப்பாவிகளை கொண்ட ஒரு தீவிரவாதிக்கு 5 கிலோமீட்டருக்கு ரேலி நடத்துறாங்க போலீஸ்காரங்க பாதுகாப்போடு. அந்த மாதிரி தீவிரவாதிகளுக்கு ஒரு ஆதரவான மாநிலம் இருக்கு அப்படின்னு சொன்னா அது நம்ம தமிழ்நாடு வெஸ்ட் பெங்காலும் தான். இங்க இருக்கக்கூடிய சட்டவிரோதமாக இருக்கக்கூடிய ஊடுருவி இந்த நாட்டுக்கு எதிராக வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பயங்கரவாதிகளையும் நம்ம தூக்கி வெளியே போடணும்.
மூன்றாவதாக இந்த நாட்டிலேயே இருந்துகிட்டு இந்த நாட்டுடைய அத்தனை சுகத்தையும் ஒரு அட்டையை போல உரிந்து கொண்டு இந்த நாட்டுக்கு எதிராக பாத்தீங்கன்னா தெரியும், மிலிட்டரியே சுட்டுட்டான். நரேந்திர மோடி தான் இதுக்கு காரணம். பாகிஸ்தான்ல இருக்கவங்க எல்லாம் நல்லவங்க. எப்படி இந்த தேசத்திற்கு விரோதமாக இந்த நாட்டிலேயே இருந்து தேச விரோதிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த ஆர்ப்பாட்டம். நிச்சயமாக வருகின்ற 2026ல பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டணி ஆட்சி தமிழகத்தில் அமையும் பொழுது இந்த மதவாத திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி தூக்கி எறியப்படும். தீவிரவாதத்துக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி தூக்கி எறியப்படும். அன்னைக்கு இங்க ஒளிந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்நிய நாட்டிலிருந்து, பங்களாதேஷ்ல இருந்தும் பாகிஸ்தான்ல இருந்தும் வந்து இங்க ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை தீவிரவாதிகளும் எங்க ஒளிந்திருந்தாலும் அங்க தூக்கி வெளியே வீசக்கூடிய நாள் வெகு சீக்கிரமாக நம்மளுடைய ஆட்சி காலத்தில் வரும். மதத்தை கொண்டு மதத்துடைய ஓட்டுக்காக எப்படியெல்லாம் ராஜா செய்ய வேண்டும் என்று தீவிரவாதத்துக்கெல்லாம் ஆதரவு தெரிவித்து ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய, தீவிரவாதத்துக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசை தமிழகத்திலிருந்து வெளியேற்ற வேண்டும். தமிழக வரைபடத்திலிருந்து வெளியே அகற்றப்பட வேண்டும். எப்படி உலக வரைபடத்திலிருந்து பாகிஸ்தான் அகற்றப்படுகிறதோ அதே போல தமிழக வரைபடத்திலிருந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அகற்றப்படக்கூடிய நாள் வெகு சீக்கிரம் இந்த தமிழகத்தில் வரக்கூடிய சூழல் இருக்குது. நம்ம 140 கோடி மக்களும் ஒரே நேர்கோட்டிலே ஒற்றுமையாக இருந்து இந்த பாரத நாட்டுக்கும் நரேந்திர மோடி அவர்களுக்கும் பின்னால் இருந்து இந்த தீவிரவாதத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இந்த கோழைத்தனத்துக்கெல்லாம் இந்த பாரத நாடு பயக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை. அன்னைக்கு 98ல போர் இருக்கும்போது உலக நாடுகளே பாகிஸ்தானுக்கு ஆதரவா இருந்துச்சு. இன்னைக்கு ஒட்டுமொத்த உலக நாடுகளும் இந்தியாவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை மாற்றியவர் நரேந்திர மோடி அவர்கள். சூழ்நிலை மாறி இருக்கிறது. ஒரு சிங்கம் போல உலகத்திற்கே தலைமை தாங்கக்கூடிய ஒரு பிரதமர் இங்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். நிச்சயம் எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஒரு படி மண்ணை கூட இந்த நாட்டிலிருந்து, பாரத தேசத்திலிருந்து கொடுக்கக்கூடிய சூழ்நிலை வராது. மாறாக இந்த 30% ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரை வெகு விரைவில் நம்ம கையகப்படுத்தி முழுமையான ஒட்டுமொத்தமான காஷ்மீர் இந்தியாக்குள்ள கொண்டு வரக்கூடிய நாள் வெகு தூரம் இல்லை என்று சொல்லி ஒட்டுமொத்த பாரத நாட்டுடைய மக்களுடைய பிரார்த்தனையும் நாட்டோட மக்களுடைய எண்ணங்களும் இந்த தீவிரவாதத்துக்கு எதிராக இருக்கும் பொழுது நிச்சயமாக இந்த தீவிரவாதம் சுக்கு நூறாக உடையும் என்று நம்மளுடைய பாரத பிரதமர் சொல்லி இருக்கிறார். நிச்சயமாக நம்ம எந்த ஒரு காலத்திலும் தீவிரவாதத்திற்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் அந்த தீவிரவாத 2026லே திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த மண்ணிலிருந்து அகற்ற வரை நாம் நம்மளுடைய பணியை தீவிரப்படுத்த வேண்டும் என்று சொல்லி நன்றி தெரிவித்து, வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வரலாறுகளை கூறிய பிஜேபியின் ஆர்ப்பாட்டம். தமிழக அரசே, தமிழக அரசே, தீவிரவாதத்தை ஆதரிக்காதே. வேறறுப்போம், வேறறுப்போம். தீவிரவாதத்தை வேறறுப்போம். பாரத் மாதா கி. நன்றிகளை.
மாவட்டத்தினுடைய முன்னாள் தலைவர் அண்ணன் வசந்தராஜன் அவர்களுக்கும், மாவட்டத்தின் முன்னாள் பொதுச் செயலாளர் சத்தியமூர்த்தி அண்ணன் அவர்களுக்கும், மாவட்ட துணைத் தலைவர் மற்றும் மாவட்ட கவுன்சிலர் கோபால்சாமி அவர்களுக்கும், மாவட்ட செயலாளர்கள் மணிகண்டன் அவர்களுக்கும், சிதம்பரம் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து மாவட்ட பொறுப்பாளர்களுக்கும், மண்டல தலைவருக்கும், மண்டல நிர்வாகிகளுக்கும் மற்றும் அனைத்து காவிப்படை சொந்தங்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வெற்றிவேல், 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 வெற்றி, வெற்றி, வெற்றிவேல், வெற்றிவேல். பாரத் மாதா கி.